எடப்பாடி அவர்களே, ஒன்று கூடாமல் ஒன்றும் நடக்காது. ஐயா OPS இல்லாமல் வெற்றியும் இருக்காது. இதனை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தெளிவு செய்துவிட்டது. இது உலகத்திற்கே புரிகிறது. ஆனால் உங்களுக்கு ஏன் விளங்கவில்லை? உங்களை சுற்றி இருப்பவர்களுக்குமே இது நன்றாக தெரியும். ஆனாலும் ஒன்றிணைய மறுப்பது ஏன்? சின்னம்மா, ஐயா OPS, Dinakaran ஆகியோரோடு வரம்பு மீறி நடந்துவிட்டோம். அதனை பாதியில் முடித்துக்கொண்டு அவர்கள் முகத்தில் எப்படி முழிப்பது என்கின்ற கூச்சமும் குற்ற உணர்ச்சியும் ஒற்றுமைக்கு மாறாக ஏதேனும் வழிகள் இருக்கிறதா என்று உங்களை யோசிக்க வைக்கிறதா? மேலும் பிரிந்தவர்கள் ஒன்று கூடிவிட்டால் நம் பிழைப்பு என்ன ஆவது என்று யோசிக்கும் ஆட்கள் உங்களை ஒற்றுமை என்பதையே சிந்திக்க விடாமல் முட்டுக்கட்டை போடுகிறார்கள் என்பதும் புரிகிறது. ஆனால் ஒன்றை மட்டும் உள்ளத்தில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நிரந்தர பகைவரை வென்றிட நேற்றைய நண்பர்களோடு கரம் கோர்த்து கொள்கிற சமாதானம் தோல்வியாகாது. அதுதான் வெற்றிக்கான தொடக்கமே. முதலில் அதை உளமாற உணர்ந்து ஒன்றிணைந்து தன்னால் ஏற்பட்ட மொத்த தோல்விகளையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியால் எடப்பாடி சமன் செய்துவிட்டார் என்ற பழித்துடைப்பை செய்திட வருங்காலத்தை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கு கடைசி வாய்ப்பு.